அனைவருக்கும் வணக்கம் ரொம்ப நாள் ஆச்சு எல்லாரையும் பார்த்து பிரஸ்மிக் எல்லாரையும் மீட் பண்ணி ரொம்ப நாள் நண்பர்கள் அத்தனை பேர் வந்து இன்னைக்கு வந்திருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் அது வந்து ராஜபுத்திரன் கசந்த் சினி கிரியேஷன்ஸோட ராஜபுத்திரன் இப்போ வந்து ப்ரொடியூசர்ஸ் வர்றதே பெரிய ஒரு விஷயம் இப்படிப்பட்ட அருமையான ப்ரொடியூசர்ஸ் வந்து இப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுத்து இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை வந்து கெட் டுகெதர் பண்ணுறாங்கன்னா அது வந்து தாதர் ஆதர்ஷா தம்பி ஷஃபி பருக்கண்ண எல்லாருக்கும் நன்றி சொல்ல காண அவங்க வீட்டில் சகோதரர்கள் அத்தனை பேர் இருக்காங்க எல்லாரும் சகோதரர்கள் தாய்மார்கள் சகோதரிங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்ன இப்படிப்பட்ட ஒரு படத்தை வந்து எடுத்ததுக்காக தம்பி கந்தா வந்து புதுசாக அறிமுகமாக வராரு எனக்கும் இந்த அறிமுக இயக்குனர் எனக்கு ரொம்ப ஆசை உங்களுக்கே எல்லாரும் தெரியும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி நாலு புது இயக்குனர்களோட வந்து நடித்ததிலிருந்து என்னோட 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 லக் அது அந்த வகையில இருந்து இவர் ஒரு புது இயக்குனர் இவரு கூட நடித்ததில் ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி தம்பி வெற்றி வெற்றி பட நாயகன் அவரு வெற்றி எங்க வெற்றி வெளியே வெற்றி வெற்றி ஒரு அருமையான ஒரு தம்பி ரொம்ப மரியாதை ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் அவர் உடனே இந்த படத்துல வந்து படிக்கொண்டிருந்தது ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி அதே மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம கன்னடா ஜக்கேஷரோட தம்பி கோமல் குமார் இப்போ வந்து அறிமுகம் அவராரு அவருக்கு ஒரு பெரிய கிளாப் கொடுங்க எல்லாரும் தமிழ்ல வந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்து நடிக்கிறாங்க அவர் வந்து அங்க ஒரு பெரிய ஹீரோ ஹீரோ மட்டும் இல்லாமல் வந்து அருமையாக வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க நமக்காக வந்து படத்தில் வந்து நடிச்சிருக்காரு அவருக வந்து வருக வருக என்று வரவேற்கிறோம் நம்ம தமிழ்நாட்டு தர தமிழ் திரையுலகத்துக்கு தம்பி வந்து ரொம்ப அருமையான ஒரு ஆக்டரு அவரோட கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆக்டிங் இன் அவர் ஃபிலிம் அண்டு இதில் வந்து வெற்றி வெற்றி எங்க வெற்றியை கூப்பிடுங்க வர சொல்லுங்க அப்புறம் வந்து ஷபி தம்பி இவர் வந்து குட்டி மோலாளி இவர் முதலாளி வந்து எல்லாம் இந்த அளவுக்கு வந்து முக்கியம்ங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அந்த வகையில் வந்து இன்னைக்கு வந்து இவர் அறிமுகம் மாறுறாரு நடிச்சிருக்காரு அவருக்கு ரொம்ப ஆசைப்படுறது நடிக்கணும்னு அவரையும் வந்து விரைவாக இந்த படத்துல அப்புறம் வந்து ஹீரோயின் வாங்க கமல் கிருஷ்ண பிரியா அவர்கள் ரொம்ப நல்லா இருக்குமா சாங்ஸ் எல்லாம் பார்த்தோம் ரொம்ப நல்லா இருக்கு லுக்கிங் சோ நைஸ் அவங்க ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் தான் சண்டே படத்துல இருந்தாலும் வணக்கம் வாங்க இருந்தாலும் இந்த படத்தில் வந்து பணிபுரிந்ததில் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஆர்டிஸ்ட்டு பெரிய ஒரு எதிர்காலம் இருக்குது உங்களுக்கு ஆல் தி பெஸ்ட் டேக் வெற்றி ஐ ஜஸ்ட் டாக்கிங் அபவுட் யூ ஐ ஜஸ்ட் டோல்டு அபவுட் யூ சொல்லிட்டேன் வெற்றி பட நாயகன் நீங்கள் உங்கள் கூட நடித்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஹாப்பி அண்ட் அப்புறம் அது மாதிரி வந்து டேனியல் டேனி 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 எங்கே டேனி டேனி சினிமோட்டோகிராஃபர் ஆலுவர் டேனி ஆலிவர் இட்ஸ் ஒண்டர்ஃபுல் சினிமா பாத்தீங்க நீங்க எல்லாம் எவ்வளவு அருமையா எடுத்திருக்காருன்னு எல்லாம் சின்ன பசங்க கூட நானும் சேர்ந்து சின்ன ஆட மாட்டேன் நான் விட மாட்டேங்க சாரி இன்னைக்கு எல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இப்படி இருந்தாலும் நானும் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இவங்க கூட ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட போய் சேர்ந்து சாயல்குடி கிராமத்தில் வந்து போய் அங்க அங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து அவ்வளோ புரியுமா அவ்வளோ அன்பா எல்லாரும் இங்க இங்க போனாலும் அப்பா மேல பிரியத்துல எல்லாரும் நம்மள வந்து வரவே இருக்காங்க அதே மாதிரி வந்து என் மேலையும் பிரியத்துல இருக்காங்க தம்பி விக்ரம் பிரபு மேலேயும் ரொம்ப பிரியமா இருக்காங்க ஸோ இந்த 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 யூனிட்டுக்கே வந்து அவ்வளோ சந்தோஷமா போய் நம்ம போய் இந்த ஒவ்வொரு கிராமத்துலையும் நம்ம போய் வந்து ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு அப்புறம் முத்து இயக்குனர் அசிஸ்டன்ட் டைரக்டர் நம்ம கவிஞர் பிரபாகர் இவங்கள மியூசிக் டைரக்டர் எங்கப்பா நவுல் ராஜா இஸ் டன் ஒண்டர்ஃபுல் ஜாப் ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க தம்பி தேங்க்யூ காட் பிளஸ் யூ காட் பிளஸ் யூ வைரமுத்து ஐயா இல்லை வைரமுத்தோட வைரமுத்து ஐயாவோட கவிதை தகவல் நீங்களே வந்து பார்த்துருங்க ரொம்ப சந்தோஷம் அண்ணனை பற்றி நான் தான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அதே மாதிரி வந்து தம்பி மோகன்ராஜ் அவரும் வந்து சாங்ஸ் எல்லாம் எழுதியிருக்கார் இப்போ சமீபத்தில் வந்து டூரிஸ்ட் ஆண்டிலே கூட சாங்ஸ் எல்லாம் அவர் தான் எழுதுறாரு ஸோ இப்படிப்பட்ட வந்து அருமையான யங்ஸ்டர்ஸ் ரொம்ப டேலண்டட் யங்ஸ்டர்ஸ் கூட வந்து நானும் பறிபோறதில் எனக்கு வந்து பரிமொழி இருந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப எனக்கு ஹாப்பி தம்பி இம்மான் மறக்கக்கூடாது வி ஹேட் அ கிரேட் டைம் அங்கே அப்புறம் இன்னும் யாராவது தான் இருக்க வேற யாராவது தங்கதுரை காமெடி ஆ ஆமாம் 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 தங்கதுரை தம்பி அது விஜய் டிவி தம்பி ஆ தங்கதுரை இம்மான் எனக்கு சொல்லியாச்சு எல்லாரையும் சொல்லியாச்சு வாங்க முத்து மன்சூர் அலிகான் பற்றி சொல்லவே வேணாம் ஒரு அருமையான நடிகர் உங்களுக்கு தெரியும் ஆர் வி உதயகுமார் அப்படி வந்து எத்தனையோ பேர் வந்து படத்தில் நடிச்சிருக்காங்க எத்தனையோ பேர் கூட வந்து எல்லாரும் கூட வந்து நம்ம நடிச்சது ரொம்ப சந்தோஷம் ஐ வாஸ் ஃபீலிங் சோ ஹாப்பி அண்ட் யங் யூத்தாக இருந்த படத்தில் எப்படி வந்து மணி என்ன பக்கத்தில் நின்னோன்னு எனக்கு வந்து யூத் நர்ஸ் தெரியுதோ அதே மாதிரி அண்ணா நல்லா இருக்கீங்களா உடம்பு நல்லா இருக்கா சரி அதே மாதிரி வந்து இங்கே இருக்கிற பல பேர் பல பேர் இங்கே ஆமாம் நெல்லை எண்ணெய் பழனிக்குமார் மண்ணை அது மாதிரி எல்லாருமே இருக்கு எல்லாம் நம்ம நண்பர்கள் எல்லாம் ஒருத்தர் பேர் வந்து சொல்ல முடியல எல்லாருக்கும் தெரியும் என் மனசுல இருந்து எல்லாரையும் வந்து வருக வருக என்று தேவராஜ் எல்லாருமே அப்புறம் வந்து இந்த கடைசி பாட்டு பாத்தீங்களா குச்சம் இந்த உமா தான் அப்படிங்கிறது அண்ணன் டிஆர் அண்ணன் பாடினது அது நான் போன் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அண்ணன் நீங்க இப்படி பாடினீங்கன்னு அவருக்கு ஒரு சின்ன ஒரு அப்ளாஸ் அவருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் அவருக்கு அப்புறம் லிவிங்ஸ்டன் சார் லிவிங்ஸ்டர் வந்து குமார் ஜி எம் குமார் லிவிங்ஸ்டன் அறிமுகப்படுத்துறதுன்னு நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் அறுவடை நலனு படத்தில் வந்து அறிமுகப்படுத்தணும் இன்னைக்கு வந்து எவ்வளோ பெரிய ரெண்டு பேருமே பெரிய ஆக்டர்ஸ் ஆகிட்டாங்க ஸோ வந்து இந்த முக்கால்வாசி டேரக்டர்ஸ்லாம் ரெண்டு மூணு மீட்டர் போட்டே வந்துடுறாங்க எல்லாம் எல்லாம் வராங்க கே கேமராமேன் ஆகுறாங்க அப்புறம் காமெடியன் ஆகுறாங்க இப்படிலாம் வந்து பல பேர் எல்லாம் இப்போ இறங்கிட்டாங்க இப்போ சந்தோஷமா இருக்கு எல்லாருமே மல்டி டேலண்டட் பீப்புள் கூட வந்து ஆக்ட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம் உங்க அனைவரையும் உங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வசீர் என்ன வந்து இங்க எல்லாம் நம்ம வந்து ப்ரொடக்ஷன் எல்லாமே பார்த்துக்கிட்டாரு அவர் தான் எங்களுக்கு சாப்பாடு காலையில இருந்து மத்தியானம் நைட்டு வரைக்கும் சாப்பாடு போட்டதெல்லாம் அண்ணன் தான் ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி அண்ணன் அண்ணன் பீரண்ண பீருக்காக்கா அண்ணன் இவங்க எல்லாருமே வந்து ஒரு குடும்பம் குடும்பம் வந்து பிரதர்ஸ் எங்களையும் வந்து வாங்க ரஃபிக் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜரு ஆமா இந்த ஆள் நினைச்சாதான் நாங்க வந்து எங்கேயுமே போக முடியும் அதே மாதிரி வந்து ரசூல் ரசூல் இப்படி வந்து பல பேர் இருந்தாங்க இவங்க என்னன்னா புது ப்ரொடியூசர்ஸ் எல்லாரையும் அப்படி பார்த்துக்கிட்டாங்க ஒரு படத்தை முடிச்சு படத்தை வந்து தியேட்டர் திரையரங்கத்துக்கு எடுத்துட்டு வரவே ஒரு பெரிய விஷயம் இன்னைக்கு ஸோ அந்த வகையில இருந்து இப்படி இந்த படத்தை வந்து முடிச்சு ட்ரெண்ட் மியூசிக் ட்ரெண்ட் மியூசிக் ஓ யோ யோ வெரி பிக் மேன் யோ த பிகெஸ்ட் மேன் ஹியர் ஸ்டேஜ் ஓகே எனவே ட்ரெண்ட் மியூசிக் நன்றி थैंक यू सो मच சக்திவேல் சக்திவேல் படம் வந்து வாங்கி இருக்கங்க படத்தை அவங்களுக்கு வந்து நன்றி சொல்ல கவுண்ட் ஏன்னா படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டு வாங்கியிருக்காங்க நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கியிருக்காங்க இருக்காங்க அந்த வகையில் கந்தன் அண்ட் குரூப் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியை தெரிஞ்சுச்சு இந்த படம் வந்து நீங்க எல்லாரும் வந்து பெருசா ஆதரிக்கணும் அப்படிங்கிறது இந்த சின்ன பசங்களை எல்லாரும் ஆதரிக்கிறது என்னோட வேண்டுகோள் நன்றி வணக்கம் வந்து வந்து பாபு என மணக்க முடியாது பாபு இல்லைன்னா எங்க வீட்டுல பல விஷயங்கள் நடக்காது அதே மாதிரி இந்த படத்துல வந்து இவ்வளவு தூரம் மூவ் ஆகுறதுக்கு காரணமே வந்து டைவிங் பாபு தான் அவருக்கு நன்றி சொல்லப்பட்டிருக்கோம் வணக்கம் நன்றி வணக்கம்